வணக்கமுங்க, இது உங்கள் Kongu Uzhavan channel. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்மளது ஆட்டுக்குட்டி வாங்கியிருந்தோம்லங்க, அதில் தாங்க நிறைய கமெண்ட் பண்ணுறாங்க. ப்ரோ என்ன ரேட்டுக்கு ப்ரோ வாங்கினீங்க, என்ன ரேட்டு ப்ரோ, ஏனுங்கண்ணா என்ன விலைக்குண்ணா வாங்கினீங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. நாமளும் ஒவ்வொருத்தருக்காக சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோமுங்க. சரி, ஏன் ஒவ்வொருத்தருக்காக தனித்தனியாக சொல்லாட்டி நாம் ஒரு வீடியோவாக போட்டுடலான்னு சொல்லி போட்டு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம வெயிட் போட்டோம்லங்க இதுக்கு முந்தின வீடியோவில், அதில் பார்த்தீங்கன்னா 1 2ன்னு சொல்லி போட்டு குட்டி நம்பர் வச்சுருப்பாங்க. அதே வரிசைப்படி இப்போ வந்து அதோட விலையும் பார்த்துடலாமுங்க. சரிங்களா? ஒவ்வொன்றுக்கும் பேர் இருக்குதுங்க. ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணாங்க இந்த பேர் வைங்கன்னு சொல்லி, அந்த பேரும் வச்சுருக்கோங்க. இன்னும் பேர் வைக்காத நிறையா குட்டி இருக்குதுங்க. அதுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், இந்த பேர் வைக்கலாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிங்கன்னா அதே பேரை வச்சிடலாமுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை வந்து ஆலில் போட்டு பாருங்கள். அப்போ தாங்க நான் போடக்கூடிய வீடியோ வந்து உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துருங்க. சரிங்களா? மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கோ. சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குட்டி என்ன ரேட்டுன்னு சொல்லி பார்த்துடலாமுங்க. பார்த்தீங்கன்னா இது முதல் குட்டிங்க, 1ஆம் நம்பர் குட்டிங்க. இது பார்த்தீங்கன்னா பிறவை குட்டி, நல்லா பழகுங்க நம்மக்கிட்ட. இது பார்த்தீங்கன்னா 1000 ரூபாங்க ரேட்டு. இது கொஞ்சம் சின்ன குட்டிங்க, எல்லாத்த விட இளங்குட்டி. அடுத்து இது பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் குட்டிங்க. இதுக்கு பேர் சொல்லிக்கிறாங்க, நம்ம கமெண்ட் சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணிக்கிறாங்க செவலைன்னு வைக்க சொல்லி. இது பேர் வந்து செவலைங்க. இது வந்து பிறவை குட்டிங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாங்க ரேட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் குட்டிங்க, நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச குட்டிங்க. இது பார்த்தீங்கன்னா சோம் ராமுங்க, ராமுன்னு பேர் வச்சுக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா கெடா குட்டி. அந்த முந்தின குட்டியோட ஒரு நூல் பெருசாக இருக்குங்க. இதுவும் 1000 ரூபாங்க ரேட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் குட்டிங்க. இது பார்த்தீங்கன்னா வெள்ளை செம்மி சட்டைங்க. இது வந்து கெடா குட்டிங்க. இது முந்தின குட்டியாட்ட வைங்க, அது சுட இருக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாங்க ரேட்டு. இது நல்லா பழகுங்க நம்மக்கிட்ட. அடுத்தது பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் குட்டிங்க. எங்கடா அளவா இங்கே. இது பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் குட்டிங்க. இது வந்து கெடா பிறவை குட்டிங்க. இது வந்து பிறவை குட்டி. இது வந்து கருங்குட்டிங்க. இது பார்த்தீங்கன்னா 1000 ரூபாங்க. இது ரேட்டு வந்து 1000 ரூபாங்க. அடுத்தது வந்து 6ஆம் நம்பர் குட்டிங்க. எங்கடா காணோம்? இங்கே பிடி. இது பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் குட்டிங்க. இது பார்த்தீங்கன்னா கெடா குட்டி, 1000 ரூபாங்க விலை. சரிங்களா? இது அடுத்தது பார்த்தீங்கன்னா எங்கடா இங்கே வா. இது பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் குட்டிங்க. இது பார்த்தீங்கன்னா சின்ன கன்னிங்க. கண்ணுக்கிட்ட சிறுசாக இருக்குது பார்த்தீங்களா, கருப்பு கலரில், அதாங்க சின்ன கன்னிங்க. இது வந்து இருக்கிறதுலேயே பெரிய குட்டிங்க. 1300 ரூவாங்க. வாங்கும்போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேவு பொறுக்குங்க, அதனால் கொஞ்சம் விலை வச்சுங்க. அது கூட சேர்ந்தது பார்த்தீங்கன்னா இது பிறவு குட்டிங்க. வந்து பெரிய கன்னி. கண்ணுக்கிட்ட பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் பெருசாக இருக்குதுங்களா, அதனால் வந்து 1300 ரூவாங்க. இதுவும் மேவு பொறுக்குங்க முதல் வாங்கும்போதே, அதனால் கொஞ்சம் விலை வச்சுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் குட்டிங்க. இது பார்த்திங்கன்னா செம்மி வெள்ளை சட்டைங்க. இது கெடா குட்டிங்க. இது பார்த்திங்கன்னா 1250ங்க வாங்கும்போது. இது ஒரு நூல் பொறுக்குங்க. ஒரு நூல் பெருசாக இருக்குங்க, நல்லா தீன் பொறுக்கிற குட்டிங்க. இது கூட சேர்ந்தது வந்து இதுங்க. இது நல்லா பழகுங்க நம்மக்கிட்ட. இது வந்து 10ஆம் நம்பர் குட்டிங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1250ங்க. இது கெடா குட்டிங்க. சரிங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா 11ஆம் நம்பர் குட்டிங்க. இது வெள்ளை குட்டிங்க. பேர் வந்து வெள்ளையா. இது வந்து கெடா குட்டிங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா பழகுங்க நம்மக்கிட்ட. இது பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து 1250ங்க. இது வந்து கெடா குட்டிங்க. அதுக்கப்புறம் கடைசியாக வாங்கினதுங்க அது. அடுத்தது வந்து 12ஆம் நம்பர் குட்டிங்க. இது பார்த்தீங்கன்னா கெடா குட்டி தாங்க. இது கருங்குட்டி, கருப்பன் பேர் வச்சுக்குதுங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா 1300 ரூவாங்க. இது 1300ங்க. இது நல்லா கொஞ்சம் மே பொறுக்குங்க, நல்லா பொறுக்குங்க. ஒரு குட்டி வந்து இறந்துருச்சுங்க, அது 1000. இப்போ பார்த்தீங்கன்னா குட்டியெல்லாம் என்னென்ன ரேட்டுன்னு சொல்லி பார்த்துட்டீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குட்டி எப்படி வளர்க்குறதுங்க, இளங்குட்டி பராமரிக்கிறது எப்படி, தீவன முறைகள் எப்படி கொடுக்குறதுன்னு சொல்லி போட்டு பார்க்கலாமுங்க. அடுத்தது அடுத்த மாதம் என்ன வெயிட் ஏறுதுன்னு சொல்லி பார்க்கலாமுங்க. இதெல்லாம் ரெகுலராக ஒன்று வீடியோ வந்துகிட்டே இருக்குங்க. சரிங்களா. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் சேனல் பார்க்குறீங்க, வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து உடனுக்குடன் வந்துடுங்க. நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குங்க. விவசாயம் பிடிக்குன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சரிங்களா. விவசாயத்துக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுறது அடுத்தடுத்த வீடியோ போட்டுடலாமுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்கோ.